பிரதமர் மோடி இப்போது அரசுமுறை பயணமாக ஜார்டன், எத்தியோப்பியா உள்ளிட்ட நாடுகளுக்கு சென்றுள்ளார். ஜார்டனில் பிரதமர் மோடியை அந்நாட்டு பட்டத்து இளவரசர் தனது சொந்த காரில் அழைத்துச் சென்ற நிலையில், எத்தியோப்பியாவிலும் அதேபோன்ற சம்பவம் நடந்தது. அங்கு பிரதமர் மோடியை எத்தியோப்பிய பிரதமர் தனது காரில் அழைத்துச் சென்றுள்ளார். சீனாவில் கடந்த செப்டம்பர் மாதம் நடந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் பிரதமர் மோடி கலந்து கொண்டார். அப்போது பிரதமர் மோடியும் ரஷ்ய அதிபர் புதினும் ஒரே காரில் பயணித்தனர். அது சர்வதேச அளவில் பேசப்பட்டது. சமீபத்தில் இந்தியா ரஷ்யா உச்சி மாநாட்டில் பங்கேற்ற புதின் இந்தியா வந்தபோதும் இரு நாட்டு தலைவர்களும் ஒரே காரில் பயணித்தனர். இது தொடர்பான போட்டோக்கள் வெளியாகி அது சர்வதேச அளவில் கவனம் பெற்றது. இதற்கிடையே பிரதமர் மோடி இப்போது ஜார்டன், எத்தியோப்பியா, ஓமன் ஆகிய நாடுகளுக்கு அரசுமுறை பயணமாக சென்றுள்ளார். கடந்த டிசம்பர் 15ஆம் தேதி அவர் இதற்காக டெல்லியிலிருந்து புறப்பட்டார். முதலில் ஜார்டன் சென்ற பிரதமர் மோடி அங்கிருந்து எத்தியோப்பியா மற்றும் ஓமன் நாடுகளுக்கு செல்கிறார். பிரதமர் மோடியின் இந்த பயணத்திலும் கார் பயணங்கள் கவனம் பெற ஆரம்பித்துள்ளது. ஜார்டனில் இருந்து நேற்று எத்தியோப்பியா சென்ற பிரதமர் மோடியை நோபல் அமைதி விருது பெற்ற எத்தியோப்பியா பிரதமர் அபி அகமதும் விமான நிலையத்திற்கே சென்று வரவேற்றார். மேலும் தனது காரிலேயே அவர் பிரதமர் மோடியை ஹோட்டலுக்கு அழைத்துச் சென்றார். போகும் வழியில் அறிவியல் அருங்காட்சியகம் மற்றும் பூங்காவிற்கு பிரதமர் மோடியை அழைத்துச் சென்றார். கிழக்கு ஆப்பிரிக்க நாடான எத்தியோப்பியாவுக்கு பிரதமர் மோடி செல்வது இதுவே முதல் முறையாகும். அங்கு அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பிரதமர் மோடியின் இந்த பயணம் தொடர்பாக வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் கூறுகையில், பல ஆண்டுகளாக தொடரும் இந்தியா எத்தியோப்பியா உறவுகளை கொண்டாடும் விதமாக இந்த பயணம் அமைகிறது. பிரதமருக்கு எத்தியோப்பியாவில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்தியாவின் முக்கிய பார்ட்னர் நாடாக இருக்கும் எத்தியோப்பியா பிரிக்ஸ் உறுப்பினராகவும் உள்ளது என்றார். பிரதமர் மோடி இந்த பயணத்தில் எத்தியோப்பியா பிரதமருடன் இருதரப்பு உறவுகள் குறித்து விரிவான பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். மேலும் இந்த பயணத்தின் போதும் பிரதமர் மோடி எத்தியோப்பிய நாடாளுமன்ற கூட்டுக் கூட்டத்தில் உரையாற்றுகிறார். மேலும் அங்கு வாழும் புலம்பெயர் இந்தியர்களை சந்தித்து உரையாற்றுகிறார். முன்னதாக பிரதமர் மோடி ஜார்டன் சென்றிருந்த போது ஹுசைனியா அரண்மனையில் மன்னர் இரண்டாம் அப்துல்லாவுடன் மோடி பேச்சுவார்த்தை நடத்தினார். அங்கும் பட்டத்து இளவரசர் அல் ஹுசைன் பின் அப்துல்லா அவரது தனது காரில் பிரதமர் மோடியை அழைத்துச் சென்றிருந்தார். இது தொடர்பான போட்டோக்களையும் அவர் இணையதளத்தில் பகிர்ந்தார். அதுவே தான் எத்தியோப்பியாவிலும் தொடர்கிறது. பிரதமர் மோடி ரஷ்ய அதிபர் புதின் கார் பயணத்திற்கு பிறகு கிட்டத்தட்ட இது ஒரு ட்ரெண்டிங் போல ஆகிவிட்டது குறிப்பிடத்தக்கது.